ஆனாலும் தேவா அதனோ பெருமாளோ வானாடே கோவே வழியடியா சாலலோ. உலகறிய தீவேதா கலைநவீன பொருள்களெல்லாம் கலந்திடுதான் சாலைலோ.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க.
மலைமறையின்
ஒரு நிமிஷம் இருங்கப்பா.
இது என்ன?
என்னங்கய்யா? மலை
வான்முட்டு, வான்முட்டு தேவரெல்லாம் பொற்பாதம்.
மலையரையன் பொற்பாவை படிச்சோம்ல, இது என்ன அது?
தலைமகளும்
பார்வதி கல்யாணத்தை வந்து நமக்கு காட்டுறாங்க. இந்த உலகத்துக்கு எப்படி கல்யாணம் முடிக்கணும், அந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்கணும், முத முத எப்படி ஆரம்பிக்கிறது அவர் காட்டுறாங்க. அதே மலையரையன் பொற்பாவை.
மலை பார்வதி தேவி.
யாரு? பார்வதி. இவருக்கு இடம் கிடையாது. யாருக்கு? ஈஸ்வரனுக்கு இது தம்பி ஒண்ணும் கிடையாது. மலையரையன் பொற்பாவைன்னா மலையரசனுடைய மகள் யாரு? பார்வதி.
பார்வதி.
அப்ப இவருக்கு எங்க இருக்கு? இடமே கிடையாது. இங்கிட்டு போய் தெரிய வேண்டியது, தெரிய வேண்டியது. அந்த அம்மா அந்த இமயமலைக்கு சொந்தம் யாரு? பார்வதி. பார்வதி கையை பிடிச்சு சுத்தி வரா தீவேட்டான்.
தீ வைக்கான்.